இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது உண்டா இல்லையா? மகர ராசி நேயர்களுக்கு நிறைய கொஸ்டின் இருக்கு. யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசினியர்களுக்கும், தனியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசினியர்களுக்கும், வனவாசத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசினியர்களுக்கும், முதல் திருமணம் அப்படிங்கிறதே நடக்காம பல தோல்விகளை வாழ்க்கையில் சந்தித்து கொண்டு வாழலாமா வேண்டாமாங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். இந்த வீடியோவோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசினியர்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான முடிவை எடுக்கணும். எதனால மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனை வருது? மகர ராசிக்காரங்களுடைய அடிப்படை பிரச்சனை என்ன? ஏன் எல்லா மகர ராசிக்காரங்களுக்கும் திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருது? சார், நான் சிம்ம ராசியும் கல்யாணம் பண்ணல, மிதுன ராசியும் கல்யாணம் பண்ணல, இந்த ரெண்டு ராசியை தவிர்த்துட்டு மற்ற ராசியை கல்யாணம் பண்ணா கூட எனக்கு ஏன் பிரச்சனை வருது? இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் உண்டா? இல்ல ஜென்ரலாவே மகர ராசினாலே வாழ்க்கையில தோல்விதானா? இல்ல எங்க ஜாதகத்துல ஏதான பிரச்சனையா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கிறார்கள். உங்க எல்லாருக்கும் ஒரு தெளிவான பதிலை இந்த வீடியோ மூலியமா சொல்றேன். ஒரு மூணே மூணு பாயிண்ட், இதை மட்டும் கிளாரிட்டியா தெரிஞ்சுக்கின்னா மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனைன்னு கிளியரா தெரிஞ்சிடும். மகர ராசி நேர்களே, வாழ்க்கையில் ஒருத்தங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு லெவலுக்கு வரலாம், இல்ல ரெண்டு லெவலுக்கு வரலாம். கஷ்டங்கிறது தொடர்ச்சியா வந்து என்ன செய்ய முடியும்? அந்த தொடர்ச்சியான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசினியர்களுக்கு ஒரு சின்ன கேப், ஒரு மூச்சு விடுற மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது பாருங்க. அதுதான் இப்பொழுது இரண்டாம் திருமணத்திற்கான வழிவகையை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகர ராசிக்காரங்க மனசுலயே நிறைய விஷயத்தை போட்டு புழங்குவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தீர்க்கமா எந்த ஒரு விஷயமும் கிடையாது. எல்லாத்துலேயுமே ஒரு குழப்பம், ஒரு வேதனை, ஏன் என்ன சொல்ல போனா ஒரு வலி அப்படிங்கிறது அதிகமா ஏற்படுது. யாரையும் நம்பி வாழ்க்கையில இருக்கோம் அப்படிங்கிறது தெரியாம நம்பினவங்க எல்லாருமே ஏமாத்தினா, கூட இருக்கிறவங்க, அப்பா அம்மா, நண்பர்கள், கணவன் மனைவி, பிள்ளைங்க, சுத்தி உள்ளவங்க எல்லாம் பம்பர மாதிரி சுத்தினாலும் சரி, இவங்களை அலட்சியமா யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பம்பரத்தை சுத்தும் போது அந்த கயிறு எவ்வளவு முக்கியம், அந்த கயிறு மாதிரி தான் மகர ராசினியர்கள். சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தூக்கி விட்டு எறிஞ்சிருவாங்க. ஒரு சாப்பாட்டுல ஊறுகாய் எப்படி தொட்டுட்டு சாப்பிட்றோம், டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றோம், நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு மகர ராசினியர்களை ஊறுகாய் மாதிரி எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
மகர ராசிக்காரர்களை இன்னும் வெளிப்படையா ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க வேணா உங்க வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க. உங்களை நன்றாக புரிந்தவர்கள் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. அப்படி நன்றாக புரிஞ்சவர்கள் கண்டிப்பா உங்க பக்கத்துல கிடையாது. இதான் வாழ்க்கை. நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப கனவுகளோட ரொம்ப உண்மையா நேர்மையா உங்க ஃபேமிலிக்கு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ஃபேமிலி உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கும். உங்களை ஒரு நகத்தின் மதிப்பு கூட உங்களுக்கு கிடையாது. 15 நாள் என்னங்க, 2 நாளைக்கு ஒரு தடவை உங்க வெட்டி சாய்ச்சிருவாங்க. அதுவும் வார்த்தைகளால் வெட்டி சாய்ச்சிருவாங்க. ஒரு பழைய பிரச்சனையை வச்சு இப்போ உங்களை பிளாக்மெயில் பண்றாங்க பாருங்க. அந்த பிளாக்மெயில் எப்படி தெரியுமா இருக்கும்? இதற்கு மேல இவங்க கூட நம்ம வாழணுமா வேணாமாங்கிற அளவுக்கு கொண்டு போவாங்க. மகர ராசிக்காரங்க ஒவ்வொரு துடிப்பும் துடிச்சு போய் வாழ்க்கையை வாழ்றாங்க. அந்த வாழ்க்கையில போராடுறாங்க, வாழறாங்கிறதோடு போராடுறாங்க. ஒவ்வொரு நாளும் நரகத்துக்கு ஈடான ஒரு விஷயத்த நடக்கும். இன்னைக்கு பொழுது எப்படி இருக்குங்கிறத விட நாளைக்கு இந்த பொழுது இந்த மாதிரி இருந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்கிறாங்க. எதிரிகளிடம் இவங்களுக்கு என்னைக்குமே கருணை காட்டுவாங்க. தப்ப சரியா செஞ்சா கூட அக்செப்ட் பண்ணிப்பாங்க. தனக்கு ஏற்பட்ட ஒரு துயரம் வாழ்க்கையில் எந்த எதிரிக்கும் ஏற்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. லாஸ்ட் 1.5 வருஷம் ஏங்க, லாஸ்ட் 1.5 மாசம் ஏங்க, லாஸ்ட் 1.5 வாரம் சந்தோஷமா இல்லைங்க. ஏங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்கு 1.5 நிமிஷம் கூட முன்னாடி சந்தோஷமா இல்லைங்க. அந்த அளவுக்கு மன ரணத்தை ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் சந்திச்சுட்டு இருக்காங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் ஓப்பனா சொல்றேன், ரொம்ப ஓப்பனாவும் திருப்பி சொல்றேன். மகர ராசினியர்களை, இரண்டாம் திருமணம் மட்டும் உங்கள் திருமண வாழ்க்கைக்கு சொல்யூஷன் கிடையாது. உங்க திருமண வாழ்க்கையை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. 3 விஷயங்கள். உங்களுடைய ஜாதகத்துல 7ஆம் இடத்துல கேது இருக்காரா? நம்பர் 1 பாருங்க. ரெண்டாவது விஷயம், சுக்கிரன் இருக்காரா பாருங்க. கேது இருந்தால் தேவையில்லாத நபர்களின் பழக்க வழக்கங்கள் ஏற்படும். சுக்கிரன் இருந்தால் அந்நிய தேசத்து பிரச்சனைகள் ஏற்படும். செவ்வாய் இருந்தால் ஒரு பெண்ணால் பிரச்சனை ஏற்படும். திருமண வாழ்க்கையில இது மூணுமே. சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருந்து செவ்வாயின் பார்வை இருந்தால் இங்கதான் இரண்டாம் திருமணத்திற்கான அறிகுறி தொடங்கும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்டாப் பண்ணுங்க. அதுவே செவ்வாய், சுக்கிரன், சூரியன் மூணுமே சேர்ந்து இருந்தா கண்டிப்பா ஒரு பெண் உங்க வாழ்க்கையை கலைச்சு விட்டுருவாங்க. 11ஆம் இடத்தில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இருந்தா ஒரு பெண் உங்க வாழ்க்கையில உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னே அர்த்தம். எப்பயோ நுழைஞ்சிருவாங்க. எப்பயுமே ஒரு பெண் இல்லாம இருக்கவே இருக்காது உங்க திருமண வாழ்க்கையில. சுக்கிரன், சூரியன், கேது இருந்தால் ஒரு ஆணால் பிரச்சனை ஏற்படும். கேதுவின் பார்வை சுக்கிரனுடன் இருக்கும்போது, சுக்கிரன் செவ்வாய் இருந்து அந்த இடத்துல ராகுவும் இருந்தால்னா ஆட்டோமேட்டிக்கா சொல்றேன், உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும்.
அதே மாதிரி இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் லவ் ஃபெயிலியர் ஆகும். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது இருந்தா லவ் அசிங்கத்துல கொண்டு போய் விடும். 4ஆம் இடத்துல சுக்கிரன் சனி செவ்வாய் இருந்தா ஜெயிலுக்கு கொண்டு போய் விடும். அதே மாதிரி 4ஆம் இடத்தில் குரு இருந்தால் எதையும் சமாளித்து விடலாம். குருவின் பார்வைகள் இந்த கிரகங்களின் மீது பட்டால் பரிகாரங்கள் மூலம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, லவ் ஃபெயிலியர் அதிகமாகுது, திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகுது, திருமண வாழ்க்கை சரியில்லாம வேற ஒருத்தங்க பிரச்சனை பண்றாங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கையில வேற ஒருத்தவங்க உள்ள வராங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சட்ட சிக்கலையும் சரி செய்ய அமைப்புகள் நிறைய இருக்கு. இந்த அமைப்புகளை நம்ம சரி செய்யணும்னா 3 விஷயங்களை பாதுகாக்கணும். ஒண்ணு, உங்க தசா புத்தியில சுக்கிர புத்தி நடக்குதான்னு பாருங்க. உங்க தசா புத்தியில சுக்கிர திசை நடக்குதான்னு பாருங்க. மோஸ்ட்லி மகர ராசிக்காரங்களுக்கு சுக்கிர திசை ரொம்ப கம்மி, வரவே வராது. அதனால சுக்கிர புத்தி நடக்குதான்னு பாருங்க. 7ஆம் அதிபதி திசை நடக்குதான்னு பாருங்க. அதே மாதிரி கேது புத்தி நடக்குதான்னு பாருங்க. இது மூணும் நடக்கும்போது கோச்சாரத்துல கிரகங்கள் 7ஆம் இடத்துல என்னென்ன இருக்குன்னு பாருங்க. இது ரெண்டு மிங்கில் ஆகும்போது உங்க திருமண வாழ்க்கையை சற்று விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஒண்ணு. ரெண்டாம் விஷயம், எப்பொழுதும் வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்யுங்க. ரெண்டு. மூணாவது முக்கியமான விஷயம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க வாழ்க்கையில விட்டு கொடுத்து போறது ரெண்டாவது விஷயம் மகர ராசிக்காரங்களை. ஏன்னா சண்டை வந்தாலும் நீங்க தான் விட்டு கொடுக்க போறீங்க, சண்டையை சரி செஞ்சாலும் நீங்க தான் விட்டு கொடுக்க போறீங்க. உங்களுக்கு ஆப்போசிட்ல உள்ளவங்க வந்து ஐயோ நான் செஞ்சது தப்புங்க, நீங்க தாங்க கரெக்டுன்னு என்னைக்கும் ஒத்துக்க போறது கிடையாது. உங்களுடைய அருமைகள் என்றைக்குமே தெரிய போறது கிடையாது. மகர ராசிக்காரங்க சாப்பிட்டாங்களா போனாங்களா, வண்டியில பெட்ரோல் இருக்கா இல்லையா, அவங்க சம்பாதிச்ச காசை என்ன செய்யறாங்க, கடன் வாங்குறாங்களா, கடனை அடைக்கிறாங்களா, அவங்க வாழ்க்கையில புது ட்ரெஸ் என்னைக்கு எடுத்துக்கிட்டாங்க, இல்ல அந்த புது ட்ரெஸ் உண்மையிலேயே போடுறாங்களா, இல்ல அவங்க எத்தனை பேரை சமாளிக்கிறாங்க, அவங்க தாயிட்ட சந்தோஷமா இருக்காங்களா, சுத்து வட்டாரத்துல சந்தோஷமா இருக்காங்களா, இல்ல அவங்க மனசுக்கு பிடிச்சத வெளியில சொல்றாங்களாங்கிற எந்த விஷயமும் தெரியாது. ஒரு விஷயம் சொல்றேங்க, தவறா கூட எடுத்துக்கோங்க. மகர ராசிக்காரங்க ஒரு 5 நிமிஷம் நிம்மதியா உட்கார்ந்து ரிலாக்ஸா மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 5 நிமிஷம் யோசிக்க கூட முடியாதுங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சாலும் ரெண்டாவது விஷயம் பயம் வந்துருங்க, மூணாவது விஷயம் பிரச்சனை வந்துருங்க, நாலாவது விஷயம் ஒரு இடத்த விட்டு ஓடிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு நெருக்கடியான சூழ்நிலையை கடந்த 7.5 வருஷமாக 7.5 சனி கொடுத்தது. இப்ப திருமண வாழ்க்கையில் அடி. ஏன்னா 6ல குரு போயிருக்காருல, திருமண வாழ்க்கையில அடி. ஸோ இரண்டாம் திருமணம்ங்கிற ஒரு சொல்யூஷன் போகாம முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகளை சரி பண்ணுங்கள். அந்த பிரச்சனை மீறி போச்சு இரண்டாம் திருமணம்னா கண்டிப்பா இப்போதைக்கு ஒரு தைரியமான முடிவை அக்டோபருக்கு பிறகு எடுங்க.
வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதை ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மகர ராசினியர்களை, இறை வழிபாடு, அதுவும் தில்லை நடராஜர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் வளம் தரும். நன்றி, வணக்கம்.